தாத்தா தாத்தா திரு தாத்தா தனி திரு தாத்தா திரு தாத்தா விழி திரு தாத்தா திரு தாத்தா பசி திரு எனக்காக ஆத்தா போல் அப்பன் போல் இல்லாமல் வில்லன் போல் எதிரியை போல் என்னை ஆத்துக்குள் தள்ளிய விட்டய மரபகனா. பட்டேன் பல பாடுகள் நானே, பட்டினியாய் கிடந்தேன் தானே, சட்டனவே காப்பாற்றிட்டா டூரிஸ்ட். கற்றேன் பல சங்கீதம் நானே, போடுவேன் பல சங்கதி நானே, பாடுவேன் பல பாடல்கள் நானே. அமெரிக்கா சானி தனி த பதா பம பாபா கம பதனி த பம கம ப கம கரி சா ரீ சா ரீ. சாரி தாத்தா.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லாவே இரு.
என்ன மாமா கற்பனைக்கு போயிட்டீங்களா?
வரலையா?
நாளைக்கு தான் வரான்.
நாளைக்கா?
தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம். Oh father, oh father, oh grandfather, grandpa.
யாரப்பா நீங்கள்லாம் பிடி காலில் வந்து பிச்சை எடுக்கிறீங்க? சீக்கிரம் இடத்த காலி பண்ணுங்க, என் பேரன் வர்ற நேரம்.
அச்சக் சக். தாத்தா என்ன தெரியல, நான் தான் உன்னோட பேரன்.
நீ தான் என் பேரனா?
யாஹூ. ஃபீலிங்கா இது? சாரி, அதுக்கெல்லாம் எனக்கு இப்ப டைம் கிடையாது. வேற ஏதாவது டயலாக் பேசுங்க. Dialogue dialogue.
ஏண்டா ஓடி போன பழனிசாமியா நீ?
நானே தான், ஆனா இப்ப பேரை மாத்திக்கிட்டேன். யூஎஸ் போன உடனே பேல் சாம் ஐன்னு பேரை மாத்தி வச்சுக்கிட்டேன்.
அப்படியா?
Hey, meet my troupe friends, this is my grandpa. யார் இது? டபுள் எக்ஸ்எல் மாமா நிறைய இருக்கிறாரே. அச்சும் சும் சும் அச்சும் சும் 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 அச்சும் சும் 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 சும். ஆஹா, உங்க பாடிக்கு பேஸ்ல இருந்து கொஞ்சம் ஸ்கின் எடுத்து ஃபேஸ் மேல வச்சு அப்பி ஒரு ஆபரேட் பண்ணீங்கன்னு வைங்களேன், நீங்க ஒரு பியூட்டிஃபுல் ஆன்டி ஆயிடலாம்.
செருப்பு பிஞ்சிடும்.
What a lovely voice.
Macho voice. இந்த வாய்ஸ் அப்படியே டேப் பண்ணு, தேர்ட்டி செவன்டி அக்ரிமெண்ட் போடு, ஆடியோ ரைட்ஸ் அப்படியே வாங்கிடலாம் நாம.
என்னடா செவன்டி தேர்ட்டி கார் நம்பர் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற?
ஆ எஸ், இந்த உலகத்துல எந்த வித்தியாசமான சவுண்டை நான் கேட்டாலும் உடனே நான் அதை டேப் பண்ணிடுவேன்.
என்னங்கடா அக்ரிமெண்ட்?
தேர்ட்டி செவன்டி அக்ரிமெண்ட் போட்டு ஆடியோ ரைட்ஸை வாங்கிடுவேன். அதை வச்சு ஒரு பெரிய இன்டர்நேஷனல் மியூசிக் ஆல்பம் தயாரிப்பேன். அதுல வர லாபத்துல செவன்டி திருடின எனக்கு, தேர்ட்டி ஒரிஜினல் உனக்கு. எப்படி?
யாரம்மா என் பேரனுக்கு திருச்சி சுத்த காய எடுத்துட்டு வா.
Oh baby, oh baby, oh baby. Ah, fire, fire. No problem. நானே இதை டீல் பண்ணிக்கிறேன். ஹலோ ஹலோ, ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன்ல இருந்து உடனே வாங்க. ஒரு பூசணிக்காயில தீ பிடிச்சிருச்சு. என்னது, தமிழ்நாட்டிலே தண்ணி இல்லையா? பரவாயில்ல, நானே இதை அணைச்சுக்கிறேன். Hi, no problem, no problem, no problem darlings.
ஏய், ஏன்டா ஃபயர் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ண?
ஏன் பண்ண மாட்டேன்? அவ்வளவு பெரிய ஃபயரை கொண்டாந்து முடி பக்கத்துல வைக்கிறீங்களே, இது என்னுடைய ஆறு வயசுல இருந்து வளர்த்த முடி. அமெரிக்காவில ஹாஃப் மில்லியன் டாலருக்கு இன்சூர் செய்த முடி. தீ பிடிச்சா நீ தருவ?
அது ஆரத்திப்பா.
எந்த தீயா இருந்தாலும் என் கிட்ட வரக்கூடாது. அது ஏன் பூசணிக்காய் தலையில கொள்ளி வைக்கிறீங்க?
பூசணிக்காய் சுத்தி உடைச்சாதான் திருஷ்டி போவோம்.
ஆடா பாவிகளா, வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ஏன்டா இந்தியாவுல பஞ்சம்னு அமெரிக்கா கிட்ட கையை ஏந்திரீங்க?
ஏய் சடையப்பா, இந்தியாவை பத்தி தப்பா சொன்ன சீவிடுவ சீவி.
சீவிடா குண்டப்பா.
ஐயோ,
What is that sound? Come on, Helen, Mike, Jack, look out.
அவர் வீசின பூசணிக்கால பைக்ல ஒருத்தன் வலிக்கு விழுந்து செத்துருச்சு.
My God, murder case, police வர போகுதுடா.
<laughs> இதெல்லாம் பெருசுபடுத்தா தம்பி. அம்மாவாசைக்கு அம்மாவாசை திருஷ்டி கழிக்கும் போது இப்படி பூசணியா போட்டு உடைப்போம். அப்ப எவனாவது விழுந்து சா.
அட பாவிங்களா, you dangerous fellows. என் பாடியில இருந்து திருஷ்டி எடுக்கிறேன்ட்டு வேற ஒருத்தனை டெட் பாடி ஆக்கிட்டீங்களடா.
இந்த பசங்களோட சேர்ந்து பரதேசியாவே ஆயிட்டான். இப்ப பாரு, நாளை காலையில வெறுஞ்சோத்து பசங்களை விரட்டி விட்டு அவனுக்கு முடிய வெட்டி விட்டு முறைப்படி சங்கீதம் கத்துக் கொடுக்கணும்னு இருக்கேன். அப்பனோட அருள்.
ஓ ஓ ஓ ஐயோ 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 ஐயோ.
ஐயோ, பெரிய வீட்டுல ஏதோ இலை வந்துருச்சு.
வேற யாரு பெருசுதான் புட்டுக்குச்சு. ஐயா எட்டடுக்கு மாளிகையில வந்த ராசா, உன்னை யமனுக்கு தான் கொடுத்தேனே.
எட்டு ஊர்ல கச்சேரி பண்ண ராசா, நீ எரும மேலதான் போனீரோ.
Good tune. Who is that?
ஏய், நீங்க எல்லாம் யாரு? எதுக்கு ஒப்பாரி வைக்கிறீங்க?
பெருசு சத்தத்தை ஏன் மறைக்கிறீங்க?
வழக்கமா நம்ம குடும்பத்துல யாராவது செத்தாங்கன்னா நான் தான் பாட கட்டுவேன். முன்பணம் கொடுத்தீங்கன்னா பச்சை முங்கல் தென்னை ஓலை வாங்குறதுக்கு வசதியா இருக்கும். சனிக்கிழமை வேற செத்துருக்காரு, கோழி வேற வாங்கணுங்க, கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா.
என்னடா ஓலை கட்டுறேன் பாடை கட்டுறேன் கோழி வாங்கணும்னு கதை விடுறீங்களே, என்னதான் நடக்குதுங்க?
பெரியய்யா, நீங்க இன்னும் சாகலையா? உங்களை நம்பி கடை வாங்கி சாராயத்தை வேற அடிச்சு.
சே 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 தள்ளுவேன். What is this nonsense? வீட்டுக்குள்ள என்னால நிம்மதியா மியூசிக் பிராக்டிஸ் பண்ண முடியல, ஒரே நியூசன்ஸா இருக்குது. What is this crowd? Who is this fellow? Bare பாடியா நிக்கிறான். இவன் பாடியில இருந்து எனக்கு டெட் பாடி ஸ்மெல் வருது.
ஏன்டா சடா?
What?
நீ ஒப்பாரி வச்சதுனால எங்க அப்பன் செத்துட்டான்னு ஊரே திரண்டு வந்து நிக்கிதுடா. வெட்டியா வேற சாராயத்தை கடல்ல சாப்பிட்டுட்டு பாடி எப்ப எடுக்கிறீங்கன்னு கேக்குறான்டா பாவி.
You idiot! What bullshit you are talking? நான் ஒப்பாரி வச்சனா? வெஸ்டர்ன் மியூசிக்ல உள்ள ஐயையும் ரஷ்யன் மியூசிக்ல உள்ள ஓவையும் அப்படியே புதுசா கொலாப்ஸ் பண்ணி ஒரு ஆல்பத்துக்கு ஐடியா பண்ணிருக்கேன். அதோட பேர் கூட ஐயோ.
கர்நாடக சங்கீதம் கேட்டுக்கிட்டு இருந்த இந்த வீட்டுல, சரஸ்வதி குடியிருந்த இந்த வீட்டுல,
அட சீக்கிரம் சொல்லியா,
இப்படி காட்டுமிராண்டி சத்தம் போட்டா இப்படித்தான் நடக்கும்.
இதோ வந்துட்டாடா சரஸ்வதியோட செக்ரட்டரி. எங்க மியூசிக் எந்த விதத்துல குறைஞ்சு போச்சு? நாங்க தான் மியூசிக்ல லேட்டஸ்ட்.
எதுடா லேட்டஸ்ட்?
டேய், வந்தே மாதரம் ஓல்டு தானே. அதை இவ்வளவு நாளா ஆல் இந்தியா ரேடியோல நிலைய வித்துவான்கள் மட்டும் தானே வாசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நாங்க அதை எப்படி லேட்டஸ்ட் பண்ணோம்?
எப்படிடா?
ஏ ஆர் ரஹ்மான் வெஸ்டர்ன் மியூசிக்ல அதை போட்டதுக்கு அப்புறம் தான்டா அது பாப்புலர் ஆச்சு. இப்ப உலக உருண்டையில எந்த ஏரியாவை புரட்டி பார்த்தாலும் அந்த எசதாண்டா கேட்டுக்கிட்டு இருக்கு.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், தாய் மண்ணே வணக்கம்.
பாத்தியா, உழைச்சு சாப்பிடுற மாசுக்கு அது ரீச் ஆயிருக்கு. ஆனா உட்கார்ந்து வாசிக்கிற உனக்கு அது ரீச் ஆகல.
நிறுத்து, அதிகமா பேசாத. என்னோட போட்டி போட்டு உன்னால வாத்தியம் வாசிக்க முடியுமா?
நீ என்ன வாத்தியம் வாசிப்ப?
கடம்.
உன் பேர் என்ன?
திருவேங்கடம்.
பேருக்குள்ளேயே வாத்தியத்தை வச்சிருக்கிற.
ம்,
நீ நான் ஆபீஸ்ல வந்து பாரு, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா போட்டி வச்சுக்கலாம்.
ஏய், உனக்கு எதுடா ஆபீஸ்?
யோ, வீட்டுக்குள்ள பெரிய பீரோவை பார்த்தையா? சும்மா தானே கிடக்குது, அதை அப்படியே ஆபீஸ் ஆக்குறேன்.
ஏய், வாசிக்கு தெரியலன்னா வாழ சொல்லிட்டு போடா, சும்மா சால் சாப்பிடலாம் சொல்லாத.
கலைஞர்களே, உங்களுக்குள் போட்டி இருக்க வேண்டும்.
ஆ
அதுவே சண்டையாக மாறக்கூடாது. சாந்தமாக உரையாடுங்கள்.
ஆ, டிவியில திருவிளையாடல் பார்த்துட்டு டார்ச்சர் பண்ணுது பெருசு.
தள்ளுங்க. இதுதான் கடம்.
ம், எனக்கே இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறியா? இது கடமா?
ஐயோ, என் கடத்தை உடைச்சிட்டியடா பாவி.
இது கடமா? எதுடா கடம்? யாருக்கிட்ட டூப் விடுற? ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டுக்கும் எனக்கு என்ன வித்தியாசம் தெரியாதா? நான் தான் மோந்து பார்த்தனடா. இது சோறாக்குற பானடா. இதுலயாடா தாளம் போட்டு காட்டுற? சோத்துக்கு தாளம் போடுறதுங்கிறது இதுதானாடா?
என்னடா சொன்ன?
ஏய் ஏய், ஹெலன் ஹெலன், எடு அந்த பிஸ்டல. ஏம் this fellow, எடுடா கைய. எரும மாடு, ஷூட் பண்ணிடுவேன், உள்நாக்குல ஷூட் பண்ணிடுவேன், ஜாக்கிரதை. ஆஃப் மில்லியன் டாலர்டா இது. இதுலயா கை வைக்கிற நீ? டேய், என்ன என்ன நாத்து நடுறவங்களை ஏமாத்துற பார்ட்டி நினைச்சியாடா? இன்டர்நேஷனல் ஹைஜாக்கர் அசோசியேஷன்ல நான் ஒரு லைஃப் மெம்பர் தெரிஞ்சுக்கோ. மவனே, உன்ன மாதிரி உள்ளுக்குள்ள லங்கோடு கட்டுற பார்ட்டி நான் இல்ல தெரிஞ்சுக்கோ.
சபா வண்டி வந்தாச்சு. திருவேங்கடம், வாத்தியங்களை வண்டியில எடுத்து வை.
என்னத்தை ஏத்தி என்னத்தை இறக்கி.
கச்சேரி முடிஞ்சிடும் போ.
ஓம் கணானாம் கணபதா யஷ்மாं கணபதிं கவிஷ்டாய வித்மகே யக்னப்ரதோ மிதாத்யா தேவभ्यो
மாலை மாத்துங்க.
சீக்கிரம் போடு.
நமः.
ம், இந்தா தாலியை கட்டு. ஏ
சந்தோஷத்துல எந்த கயிற்றுல கட்டணும்னு தெரியலமா.
ம்ஹும்.
அம்மா, நீங்களும் மனசு பிடிச்சி ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும்.
நோ, என்ன கம்பல் பண்ணாதீங்க. காலையில இருந்து ஏன் என்ன டிஸ்டர்ப் பண்றீங்க? இதோ பாருங்க, ஓடுற ட்ரெயின் முன்னாடி தலையை கொடுக்க சொல்லுங்க, நான் கொடுக்குறேன். இதோ நிக்கிறானே இவன் மூஞ்சில ஆசிட் ஊத்த சொல்லுங்க, நான் ஊத்துறேன். பட் என்ன குளிக்க மட்டும் சொல்லாதீங்க, ஏன்னா எனக்கு வாட்டர் அலர்ஜி.
இந்த வீட்டுக்கு நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. இந்த வீட்டுக்குள்ள கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்கு.
What is that noise?
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
குடுகுடுப்புக்காரன்
அந்த பொண்ணை இந்த வீட்டுல இருக்கிற ஒரு பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு நினைக்குது. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்றான்?
ஆ, கரெக்டா சொல்றான். ஜன்னல் ஓரத்துல நின்னு எல்லாத்தையும் ஒட்டு கேட்கறான். அதுக்கப்புறம் அந்த குடுகுடுப்பக்காரன் வாசல்ல வந்து நின்னு கேட்டதெல்லாம் ரிப்பீட் பண்றான்.
நோ நோ, குடுகுடுப்புக்காரன் என்ன சொன்னாலும் அது அப்படியே நடக்கும்.
ஓ my God, விஞ்ஞான உலகத்துல என்ன ஒரு மூட நம்பிக்கை. நடக்க போறதெல்லாம் அவன் சொல்றானா, அப்புறம் எதுக்காக radio news, T V news, satellite news? பேசாம வீட்டுக்கு வீடு ஒரு குடுகுடுப்பக்காரனை சாப்பாடு போட்டு வளர்க்க வேண்டியதானே.
No boss, His voice is very interesting. அவனை வாட்ச் பண்ணி கேட்ச் பண்ணிடும் பாஸ். சண்டை கண்ட போட்டுறாதீங்க.
நான் ஏன்டா அவன் கூட சண்டை போட போறேன்? அவன் யூனியன்லாம் வச்சிருக்கான்டா.
யூனியனா?
பின்ன நாம தமிழ்நாட்டுக்குள்ள ஸ்டெப் வச்ச உடனே டிராபிக் ஜாம் ஆச்சே, எதனால? அவங்க நடத்துற ஊர்வலத்தால தான். சோ அவங்கிட்ட நான் ராங் காட்டினேன்னா அவன் என் மேல கேஸ் போட்டுருவான். கேஸ் போட்டா அவ்வளவுதான், என்னுடைய மியூசிக் ஆல்பம் டிலே ஆயிடும்ல.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. இந்த வீட்டுல இருக்கிற அந்த பொண்ணு அந்த பையனை லவ் பண்ணாலும் அவன் அந்த பொண்ணை லவ் பண்ணல. அவன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். நான் சொல்றதுதான் நடக்கும். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. இந்த வீட்டுக்குள்ள இருந்து ஏதோ ஓடி வருது.
Excuse me, my name is Paul Cham. யார் மேன் நீ?
My name is குடுகுடுப்பு.
Oh, nice meeting you.
Me too.
அது என்ன இன்ஸ்ட்ருமெண்டா?
Yes.
நான் அதை பார்க்கலாமா?
Take it.
Oh my God, Helen, take a snap of this. What a surprise. ஒரு சின்ன உரல் மாதிரி இருக்குது. அது சென்டர்ல ஒரு கயிறை கட்டி அது எட்ஜ்ல ஆட்டு புழுக்கன்னு நினைக்கிறேன், அதை கட்டி வச்சிருக்கான். அதை வச்சு ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ஆட்டுறான். What a rhythm pattern he is making. That's called C major.
Thank you.
Yes Paul, நம்ம பத்து வரல தரது இவன் மூணே வரல தரான் பால்.
விட்டா உலக மியூசிஷியன் கண்ணில இவன் ஒரு வரல விட்டு ஆட்டுவான் போல இருக்கு. கிரேட் ஃபெல்லோ, இவனை விட்டுறக்கூடாது. Take his baggage.
யார் வீட்டுக்கு முன்னாடி வந்து என்னடா சொல்ற?
ஐயோ ஐயோ, இல்ல இல்ல இல்ல, நான் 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 ஒண்ணும் சொல்ல.
இனிமே அப்படி சொல்லுவ சொல்வியா நீ?
ஐயப்பா, கீதா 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 இரு.
இனிமே இந்த பக்கம் வந்த
நான் தான் நான் தான் சீனு. சும்மா சும்மா தமாஷ் பண்ண.
நீயா விளையாடு கூட என்னை ஏமாத்திடுவேன் மட்டும் சொல்லாத. என்ன தவிர வேற எவ்வளையாவது கல்யாணம் பண்ணி பாரு. உன்னை கட்டிக்க வர மூஞ்சில ஆசிட ஊத்திட்டு நானும் தற்கொலை பண்ணிப்பேன்.
எப்பா, நீ என்ன என்ன விட பெரிய ரவுடியா இருப்ப போல் இருக்கு.
எந்த ரவுடி என்னை ஏமாத்தினா நானும் ரவுடியா தான் மாறுவேன். ஜாக்கிரதை.
கீதா,
ஹே பால், அவன் இன்ஸ்ட்ருமெண்ட் மறந்துட்டு போயிட்டான். அவன் கிட்ட இதை ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம்.
இடியட், அறிவு இருக்காடா உனக்கு? இது ஒரு பெரிய பொக்கிஷம்டா. இது அப்படியே யூஎஸ் எடுத்துட்டு போய் டென் தௌசண்ட் யூஎஸ் டாலருக்கு சேல் பண்ணிடுவேன்.
வாங்குவாங்களா? Will they buy?
Why not? டேய், அவன் மூணுலயே கால் வச்சவனா இருக்கலாம், இருந்தாலும் நம்ம ஒரு போண்டா பார்த்து அவன் மிரள்றான்டா.
எப்படி?
ஏன்னா எந்த இடத்துலயுமே ஓப்பனிங் வைக்காம எப்படி அவ்வளவு பெரிய உருளைக்கிழங்க உள்ள வச்சிங்கன்னு கேக்குறான்டா. சோ நிச்சயமா அவன் ஏமாந்து வாங்குவான்.
அவன் சொன்ன நல்ல காலம் நம்மளுக்கு பொருந்துருச்சு பால்.
யா,
ஐயோ, உன்னையே நினைச்சுக்கிட்டு இருந்த என் பொண்ணு இப்ப என்ன பண்ணிட்டா தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
ஐயோ, உன்னையே கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாவா?
இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டாளா? யார் அந்த இடியட்?
ஐயோ, குழப்பாத சீனு.
யாரு? நானும் குழப்ப.
நான் எவ்வளவு சொல்லியும் அவ
ம், சூசைட். மொத்தத்தில் dead and buried. Very good. நான் ஜாலியா சுத்திட்டு இருப்பேன்.
அட பாவி, உயிரோடு இருக்கிற என் பொண்ணை தற்கொலை பண்ணிட்டான்னு சொல்றேடா.
ஏன் நீங்க தானே சொன்னீங்க?
அங்க பாருடா, எவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்கா பாருடா.
எங்க? எது இதுவா? இதான் நல்லதா வருது. இதுக்கு என்ன?
இங்க பாரு அவ கைய.
எதை பாக்குறது? இதுக்கு பேர் கையா? சீனு
மனசுக்கு பிடிச்சவன் பேரை பச்சை குத்துறன்னு சொல்லி உன் பேரை பச்சை குத்தி வச்சிருக்கா. பிஞ்சு கை, உன் பேரை பச்சை குத்தி பிஞ்சு பிஞ்சு போச்சு. ஒரு சின்ன எறும்பு கடிச்சா கூட தாங்க மாட்டா. எப்படி தாங்கிக்கிட்டு இருக்கா பாரு.
வலிக்குது. ஓ சென்டிமெண்ட். நீங்களாம் இந்த ரோட்ல போற எவனையாவது கூட்டு வந்துடுவீங்க, அவனை வச்சு உங்க கையில பச்சை குத்துப்பீங்க, அதுல இருந்து ரத்தம் குபு குபுன்னு குட்டும். உங்க முகத்தை பார்த்தா கண்ணுல இருந்து தண்ணி அருவியா வரும். இதெல்லாம் பார்த்து நாங்க ஏமாந்து ஐயோ பாவம் நமக்காக இவ்வளவு கஷ்டப்படுறாங்களேன்னு நினைச்சு உங்க கையை பிடிச்சு குடு குடு குடுன்னு அம்மன் கோயிலுக்கு கூட்டு போய் அந்த அம்மன் கழுத்துல இருந்து அந்த தாலியை எடுத்து உங்க கழுத்துல கட்டிடுவோம்னு பகல் கனவு. <laughs> இதுக்கெல்லாம் நான் மசிய மாட்டோமா? அதுக்கு நம்ம ஊர்லயே நிறைய மென்டல் கேஸுங்க இருக்கு, அதுல யாராவது கட்டிக்கலாம்.
போதும் நிறுத்துறா. எல்லா பொண்ணுங்களும் என்னமோ உன்னை கட்டிக்கிறதுக்கு கியூல நிக்கிற மாதிரி பேசுற.
எஸ்.
என் பொண்ணை தவிர இன்னொரு பொண்ணை நீ கட்டிக்கிறதுக்கு நீ என்ன கலெக்டர் உத்தியோகமா பாக்குற?
நீங்க மட்டும் கவர்னரா?
அப்பா, ஏன் முன்னாடி அவ்வளவு கேவலமா பேசாதீங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
எக்கேடோ கெட்டு தொலைங்க, ஆள விடுங்க.
போயா தவளு.
இது பாரு சீனு, நீ எப்போ என் கூடவே இருக்கணும்னு தான் உன் பேரை என் கையில பச்சை குத்திக்கிட்டேன். அப்படியே எங்க அப்பா எனக்கு வேற மாப்பிள்ளை பார்த்தாலும் நான் ஆசைப்படுறது இவர் தானே. கையில இருக்கிற உன் பேரை காட்டுவேன், அதுக்கப்புறம் எவன் என்ன கல்யாணம் பண்ணிப்பான்?
ஆஹா, பிளாக் மெயில். என்ன அட்ராக்ட் பண்றதுக்கு கையில இல்ல, மொட்டை அடிச்சு நெத்தியில பச்சை குத்திட்டு வந்தாலும் நடக்காது. Try your luck elsewhere. ம், எனக்கும் பச்சை குத்துங்க.
உங்க மனசுக்கு பிடிச்ச பேரை சொல்லு தம்பி.
ஓ ஆமா, மறந்துட்டேன், இங்க வாங்க.
கைய காட்டுப்பா.
தோ.
பாத்தியா, வாய்க்கு வந்த மாதிரி டைலாக் அடிச்சிட்டு அவனும் உன்ன மாதிரியே பச்சை குத்திக்கிறான். அவன் வந்த உடனே யார் பேரை பச்சை குத்தி இருக்கான்னு கேளு. அவன் உன் பேரை குத்தி இருந்தா நிச்சயம் காட்ட மாட்டான். ஆனா வேற யார் பேருனா குத்தி இருந்தா நிச்சயம் காட்டுவான்.
சரி, எவ்வளவு ஆச்சுமா?
இருபது ரூபா.
இதுல ஐம்பது ரூபா இருக்கு. இந்த விஷயத்தை யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது.
வர்றோம் வர்றோம் வர்றோம். கேளு கேளு கேளு.
குத்திக்கிட்டியா?
என்ன சச்சா,
கையில பச்சை குத்திக்கிட்டியா? யார் பேரை பச்சை குத்தி இருக்க?
அதே நான் உன்கிட்ட சொல்லணும்.
ஆஹா, அப்படின்னா காட்டு.
முடியாது.
பார்க்காம விட்டுருவேனா?
தாதா துரத்து புடி.
காட்ட முடியாது.
ஏ, பார்க்காம சீனு, இல்ல சீனு, இல்ல சீனு, ஓடாத சீனு, ஓடாத ப்ளீஸ்.
வேண்டாம், முடியாது. காட்ட மாட்டேன்.
அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவன் கண்டிப்பா உன் பேரை தான் பச்சை குத்தி இருக்கான்.
விட்டுரு, விட்டுரு.
என்னடா இது?
ஏய் விட்டுறாத.
ஒண்ணு இல்ல தாத்தா. ஏய், வேண்டாம்.
நான் அவர் பேரை என் கையில பச்சை குத்திக்கிட்டேன். ஆனா அவர் எனக்கு தெரியாம என் பேரை அவர் கையில பச்சை குத்திக்கிட்டு காட்ட மாட்டேங்கிறார்.
அதெல்லாம் முடியாது, காட்ட முடியாது.
ஏய் சீனு, அவன் பேரை உன் கையில பச்சை குத்திட்டு இருக்கியா?
என்ன என்ன இல்லம்மா இல்லம்மா, ஐயோ, அது ஒண்ணும் இல்லம்மா.
யார் பேரோட பச்சை
அது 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 வந்து மனசுக்கு பிடிச்சவங்க பேரை பச்சை குத்திக்கலாம்னு சொன்னாங்க. நான் ஏன் மனசுக்கு பிடிச்சவங்க பேரை பச்சை குத்திக்கிட்டேன். அதான் அது யாரும் யாருக்கும் காட்ட மாட்டேன், காட்ட மாட்டேன், காட்ட மாட்டேன். ஐயா,
சீனு சீனு சீனு, என்ன கையில என்ன?
இல்ல, அது வந்து வேற. கோகிலா, நீ நீ வேற, சும்மா இரு. நீ நோ, யாரும் என்ன கேட்காதீங்க, நான் யாருக்கும் காட்ட மாட்டேன், வேண்டாம்.
ஓடு ஓடு, உன் கையில இருக்கிற பேரை கண்டுபிடிக்காம விட மாட்டேன்.
என்னங்க, நம்ம இவங்க ரெண்டு பேர் பேரையும் கல்யாண பத்திரிகையில அடிக்கிறதுக்கு முன்னாடி இவ பேரை அவ கையிலயும் அவன் பேரை இவ கையிலயும் பச்சை குத்திட்டு இருக்காங்க. மொத்தத்துல கல்யாணத்துக்கு நாள் குறிக்க சொல்றாங்க.
முதல்ல என் தங்கச்சி கல்யாணம், அதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேரோட கல்யாணம். இவளுக்கு மட்டும் ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிட்டானா என் கனவெல்லாம் நினைவாயிடும்.